வணக்கம் நண்பர்களே. ஏழு சாதா ஜாக்கெட் வந்து ஒரே கட்டிங்கில் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள் போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஏழு ப்ளவுஸும் வந்து போட்டுக்கலாம். ஒன்று போட்டுட்டோம், இப்போ ரெண்டாவது ப்ளவுஸ் போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நானும் வந்து வளர முடியும். இப்போ மூணாவது ஜாக்கெட் போடுறோம். கீழே வந்து இந்த சைடு அந்த லெஃப்ட் சைடு வந்து பார்டர் பீஸு, ரைட் சைடும் வந்து பார்டர் பீஸ் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து போடுங்க. ஒரு மீட்டர் ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும், போட்டுக்கலாம். இப்போ வந்து நாலாவது பிட்டு போட போட போகிறோம். உங்களுக்கு வந்து பொறுமையாக போட்டுட்ருக்கு நான் இந்த வீடியோ. இப்போ நாலாவது பிட் போட்டிருக்கோம், பொறுமையாக பாருங்கள். ஆனால் லெவல் வந்து ஒரே லெவலில் போட்டுக்கணும். ஒரு பீஸ் கூட வந்து தப்பாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸே மாறிடும். நான் வந்து பதினஞ்சு ப்ளவுஸ் வரைக்கும் ஒரே கட்டிங் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு ஷேப் கூட மாறாது. இந்த ப்ளவுஸில் வந்து நீங்கள் ஷேப் மாற்றி கட் பண்ணிட்டீங்க, மாற்றி கட் பண்ண எப்படி தெரியும்னா வந்து அந்த நெக் பீஸ் எடுத்து போடுறீங்க பாருங்க, எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சுட்டு நெக் பீஸ்னு கரெக்டாக வந்து கழுத்து பீஸுக்கு நம்ம கட் பண்ணுவோம் பாருங்க. அந்த பீஸில் வந்து கொஞ்சம் எச்சு கம்மி வந்துலாம் சரி, நீங்கள் தப்பாக கட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஒரு ஒரு ப்ளவுஸ்க்கும் நான் போட்டு கழுத்து பீஸ் எடுத்து காமிப்பேன் பாருங்க. அஞ்சு பீஸ் போட்டோம். இப்போ ஆறாவது ப்ளவுஸ் போடுறோம். ரெண்டுமே பிளாக்காக இருக்குது, அதில் வந்து ஒரு ப்ளவுஸ் மட்டும் கோடு போட்டுக்கலாம். ஒரு கோடு போட்டு பாருங்க, ஒரு ப்ளவுஸ் மட்டும். ஒரு பிளாக் ரெண்டுமே வந்து பிளாக் வந்து கலரு, கருப்பு கலர் ப்ளவுஸ், ரெண்டு ப்ளவுஸ் ஒரே கலரில் இருக்குது. அதில் வந்து ஒரு ஒன்றுக்கு ஒரு ப்ளவுஸ் மட்டும் வந்து கோடு போட்டோம். இன்னொரு ப்ளவுஸ் நார்மலாக போட்டுக்கலாம். ஏழு ப்ளவுஸ் வந்து லைனாக போட்டோம். இதை வந்து கரெக்டாக பிளாட்டாக வந்து செக் பண்ணிக்கங்க. ஒரு நூல் கூட மாறக்கூடாது. நல்லா பொறுமையாக தடவி கிளியராக பண்ணிக்கோங்க. பொறுமையாக கட் பண்ணுங்க.
இப்போ வந்து ப்ளவுஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து கட்டிங் பண்ண ஆரம்பிக்கலாம். இவரும் அந்த அண்ணனும் வந்து ஒரு டைலரு, ராஜாமணி அண்ணா ஒரு பேர், அவரும் ஒரு டைலரு. என்னை என்னை விட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர். நம்ம கட்டிங் பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. என்னை விட ஒரு பெரிய டைலர்னு சொல்லலாம் அவரை. நீ எப்படி கட்டிங் பண்ண பார்க்குறேன்ட்டு வந்திருக்காரு. அவர் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. நம்ம கட்டிங் பண்ணுவோம். என்னையும் சேர்த்து காமிக்கிறேன் நான். இப்போ வந்து லெவலாக போட்டுப்போம். லெவலாக போட்டாச்சு. பேக் வந்து இருபத்தொன்று இருக்கு. பேக் வந்து இருபத்தொன்று இருக்கு. இந்த அளவு வந்து பர்ஃபெக்ட் அளவு. நீங்கள் ஃப்ரண்ட்ல அளவு தேவையில்லை. வேற எந்த அளவும் வந்து பேக் எதுக்குமே தேவையில்லை. பேக் அளவு இருபத்தொன்று. சைடு நம்ம பிடிக்கிறதுக்கு அக்கல்ல பிடிப்போம் பாருங்க, அது ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா. மொத்தம் வந்து இருபத்தி மூணு இன்ச்சு. அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம கட் பண்ணுறோம். நம்ம அளவு எடுக்க மாட்டோம். அது நம்ம கஸ்டமருக்கும் தெரியும், நம்ம கொடுக்குற சுத்த வட்டார டைலர் எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து யாருக்கும் வந்து அளவு எடுக்கிறது இல்லை. அளவு எடுத்து நான் தைக்க மாட்டேன். நான் சில பேர் அளவு இல்லைன்னா வந்து நம்ம கடையில் லேடிஸ் இருக்காங்க, அவங்கள விட்டு நான் அளவு எடுத்துப்பேன். நான் வந்து யாருக்குமே அளவு எடுக்க மாட்டேன். நான் அப்படியே நான் லேடிஸ் விட்டு அளவு எடுத்தாலும் உங்களுக்கு நான் வீடியோ போட மாட்டேன். நான் கேமராவில் வந்து யாருமே கேமரா நான் எடுக்க மாட்டேன் லேடிஸை. ஜென்ஸ் மட்டும் தான் நம்ம வீடியோ எவ்வளோ நாள் போட்ட வீடியோவில் வந்து வெறும் ஜென்ஸை மட்டும் தான் காட்டணும் சார், லேடிஸ் யாரையும் காமிக்க மாட்டேன் நான். ஏன்னா வந்து மிஸ்யூஸ் ஆகிடும் நிறையா. அதில் வந்து லேடிஸை வந்து என் வீடியோவில் மட்டும் நான் காமிக்க மாட்டேன். மிஸ்யூஸ் ஆகக்கூடாதுன்றதுக்கு ஒரே உள் ஒரு நல்ல நோக்கத்தில் தான். ஏன்னா அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து மிஸ்யூஸ் ஆவாங்க. அதால் மிஸ்யூஸ் நம்ம பண்ணக்கூடாது. ஒரே காரணத்துக்கு தான் வந்து லேடிஸை வந்து நான் போடுற வீடியோவில் காமிக்க மாட்டேன். கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு மேட்ச் போட்டாச்சு, கோடு போட்டாச்சு. கீழே மடிக்கிறதுக்கு ஹாஃப் இன்ச்சு, ஒன் இன்ச்சு இடுப்புக்காக வந்து மொத்தம் ஒன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து போட்டுக்கலாம். பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. அவங்க வந்து ஒரு அரை இன்ச்சு இடுப்பு இறங்கி கேட்டாங்க. மற்ற வந்து அரை இன்ச்சு சேர்த்து பதிமூணு வச்சுக்கலாம்.
மொத்தம் பதிமூ பதிமூன்றரை வச்சுருக்கோம் இடுப்பு இறக்கம். அது வந்து பதிமூணு தான் இடுப்பு இறக்கம். ஷோல்டரு பிடித்து ஒரு அரை இன்ச்சு. ஆனால் பன்னெண்டரை தான் இப்போ எழுதுவேன் நான். அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து எழுத மாட்டேன். ஆனால் வந்து பதிமூணு இன்ச்சு இடுப்பு இறக்கம் வச்சுருக்கோம். பன்னெண்டரை தான் எழுதியிருக்கோம். இப்போ பதிமூன்றரை வச்சிட்டோம். ஷோல்டரு பிடித்தவர் சேர்த்து பதிமூன்றரை வச்சுட்டோம். ஏன்னா அளவு ப்ளவுஸ் வந்து ஒரு அரை இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. அதில் வந்து நம்ம அதில் போடல, பன்னெண்டு மட்டும் அந்த அளவு ப்ளவுஸ் மட்டும் சைஸ் போட்டோம். பதிமூணு மேலே ஷோல்டர் பிடித்து ஒரு அரை இன்ச்சு, பதிமூன்று இன்ச்சு. இப்போ நெக்கு வந்து அப்படியே வரைஞ்சிக்கலாம். ரெண்டரைக்கு ஆறு வைக்கிறோம். கழுத்து வந்து ரெண்டரைக்கு ஆறு. கீழே அதுலேருந்து கச்சோலி பட்டிலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே, அது கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு டாட் பிடிக்கிட்டு விட்டுங்க. இப்போ ஃப்ரண்ட் இறக்கமும் வந்து பதிமூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு, சைடு மார்க் பண்ணிட்டோம். அப்புறம் சைடு மார்க் பண்ணுறோம். சைடு வந்து கீழே அந்த ப பதிமூன்று வச்சுங்களா, அதுலேருந்து கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணியாச்சு. இப்போ நெக் மார்க் ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு இருக்குது, மூணேகால் மார்க் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதும் நெக் அட்டாச் பண்ணுறது ஒரு கால் இன்ச்சு விட்டுக்கிறோம். ஒரு நூல் அதான் ஒரு கால் இன்ச்சு கிட்ட விட்டுருவோம் எக்ஸ்ட்ரா. இப்போ அப்படியே டாட்டில் மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து கீழே வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். கட் பண்ணி எடுத்துட்டு கச்சோலி பட்டை அஞ்சுக்கு நாலரை. நம்ம எப்பவுமே வந்து அஞ்சுக்கு நாலரை விடுவோம், இல்லை நாலரைக்கு நாலு விடுவோம். அதுதான் வந்து நம்ம கச்சோலி பட்டை சைஸு. மிச்சம் எக்ஸ்ட்ரா துணி அப்படியே இருக்கும். பதினொன்றரை இருக்கும், பதினொன்றரை வந்து அப்படியே இருக்கும். நம்ம கச்சோலி பட்டை தச்சுட்டு பிறகுதான் மீதி எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் வந்து கழிப்போம். நம்ம எந்த அளவுமே எடுக்க மாட்டோம். பாருங்க, கச்சோலி பட்டை கட் பண்றேன், எந்த அளவுமே எடுக்க மாட்டோம். அப்புறமேட்டு செக் பண்ணி பார்ப்போம். நம்ம நம்ம ஒரு தோராயமாக தான் நம்ம ஸ்டிச்சிங் எல்லாமே கட்டிங் எல்லாமே ஒரு தோராயமாக தான் இருக்கும். நல்லா அளவே இல்லாமலாம் ஜாக்கெட் தைப்போம். ஒரு ஆளை பார்த்தாலே அளவு கை இடுப்பு அளவு கை அளவு மட்டுமே இருந்தாலும் போதும் எனக்கு. அழகாக ஒரு ப்ளவுஸ் தைச்சிருவேன். உங்களுக்கு டவுட்னா வந்து என்கிட்ட கொடுத்து பாருங்க. கை அளவு இடுப்பு அளவு மட்டும் இருந்தால் போதும், ப்ளவுஸே தைச்சு கையில் கொடுத்துருவேன் நான். மிச்சம் எந்த அளவுமே எனக்கு தேவையில்லை. இடுப்பு அளவு கை அளவு கையா இருக்கும், இது மட்டும் இருந்தாலே போதும் எனக்கு. நெக் கட் பண்ணிட்டோம், கீழே கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஷோல்டர் கட் பண்ணிக்கலாம், ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். முண்டா கழிச்சுப்போம்.
இது வந்து ஆறரைக்கு ஆறு இருக்குது. கீழே எட்டரை இன்ச்சு வச்சுருக்கோம். அது வந்து அர்க்காத் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்து தைக்கிறாங்கன்னா வந்து திருப்பி வேற எங்கேயும் போக மாட்டாங்க. நான் வானான்ட்டு சொன்னாலும் சரி, வெயிட் பண்ணி என்கிட்ட தான் கொடுப்பாங்க எப்பவுமே துணி. நம்ம கஸ்டமர் அந்த மாதிரி எப்பவுமே வந்து நம்ம கஸ்டமர் என்கிட்ட விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. அப்படியே வந்து சில பேர் ஒருத்தர் நூற்றுல ஒருத்தர் பேர் இருப்பாங்க. எங்கெல்லாம் சுற்றி தைச்சு பார்த்துட்டு கடைசியில் என்கிட்ட தான் திருப்பி வருவாங்க. ஆனால் தைக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லவே மாட்டேன் நம்ம கஸ்டமரை. வேற எங்கன்னா போய் பத்து இடத்துல தைச்சிட்டு வந்தாலும் சரி, என்கிட்ட வந்தாலும் தைக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, வேற எங்கன்னா தைக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலும் சரி, நான் வந்து தைக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்கு ஈகோவே ஈகோவே பிரச்சனை எனக்கு இல்லை. நான் வாங்கி கம்முன்னு தைச்சு கொடுத்துருவேன். நான் எப்பவுமே வந்து நம்மளை தேடி தான் நம்ம கஸ்டமர் வருவாங்க. நான் யாருமே வந்து என் எதிர் எதிர்காரில் போய் தைச்சாலும் சரி, நான் வந்து நட்பாக தான் இருப்பேன். டைலர்னாலே டைலர் இன்னும் நட்பாக இருப்பேன். நம்ம வரலன்னா இன்னொருத்தர் சம்பாதிக்கிட்டோன்ற ஒரே உள்நோக்கத்தில் கம்முன்னு இருப்பேன். எங்கன்னா போய் தைக்கட்டும்னு சொல்வேன். நம்மகிட்ட யாருன்னா ஒரு நூற்றுல ஒருத்தர் வருவாங்க. அவங்க வந்து வேற எங்கன்னா போய் என்கிட்ட ஒரு மாதிரி க சரியில்லை அப்படின்னாங்கன்னா, நீங்கள் வேணா தைச்சிட்டு கூட வாங்க அப்படின்னுவேன். தச்சு எது நல்லா இருக்கோ அந்த நல்ல ப்ளவுஸ் தான் ஜெராக்ஸ் மாதிரி நான் தைச்சு தரேன்னு சொல்வேன். இருந்தாலும் வந்து போக மாட்டாங்க என்னை விட்டு. என் கஸ்டமர் எல்லாமே என்கிட்ட தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்பவுமே கழுத்து பீஸ் வந்து கிராஸில் கட் பண்ணுங்க. பானைக்கு வீனக் ஃப்ரண்ட்டும் பானைக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே வந்து வீ நெக் இருந்தால் மட்டும்தான் ஸ்ட்ரெயிட்டில் கட் பண்ணும். மிச்சப்படி ரவுண்ட் நெக்னா வந்து ஃப்ரண்ட் ரவுண்ட் நெக்கு பேக்கு பா நெக்குனாலும் கிராஸ் பீஸில் தான் கட் பண்ணும். அந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. ஸ்லீவ் கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பாருங்கள், ஏழு பீஸு. ஒன்று அப் அண்ட் டவுன் வந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதில் வந்து ஒரே லெவலாக பார்த்துங்க. அதால் தான் வந்து இந்த வீடியோ நான் வந்து எட்டு நிமிஷத்தில் ஒம்பது நிமிஷம்லாம் ஒரு ப்ளவுஸ் எத்தனை ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுருவேன். ஒரு மூணு நாலு ப்ளவுஸ் வந்து டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். இது வந்து ஒன்றும் இல்லை, ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் கட் பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து அது போட்டு இது பண்ணுறதுக்கு ஒரு லேட் ஆகுது. ஒரே லெவலாக போட்டுக்குங்க. உள்ளே எதனா மாட்டிக்க போகுது. ஏன்னா ஏழு ப்ளவுஸ் ஒன்றா போடுறோம், அதில் எதனா மாட்டிக்க போகுது.
பொறுமையாக பாருங்க நண்பர்களே, ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். நீங்கள் என் வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் கற்றுக்கணுன்ற ஒரே காரணத்தில் தான் வந்து நான் போட்டுட்ருக்கேன். என்கிட்ட வந்து நிறைய டைலரே வந்து என்கிட்ட தைக்கிறாங்க. நம்ம சுற்று வட்டாரத்தில் நான் வந்து தளபதி தொகுதி கொளத்தூரில் இருக்கிறோம். அதில் வந்து எல்லாமே ஏகப்பட்ட வீட்டில் வந்து மிஷின் வச்சுருக்காங்க. ஏன்னா அகாடமிலேருந்து நிறைய மிஷின் கொடுத்துட்டே இருக்காங்க. அதில் இருந்தாலும் வந்து என்கிட்ட நிறைய ப்ளவுஸ் கொடுத்து தைப்பாங்க. அதில் வந்து நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலை நம்மளுக்கு நிறைய வரும். டைலருன்னா நிறைய டைலருங்க பட்டு புடவை அந்த எல்லாம் வரக்குள்ள நம்மகிட்ட தான் வந்து தைப்பாங்க. நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான். அதில் வந்து நீங்களும் வந்து பார்த்து பொறுமையாக ஈஸியாக கற்றுக்குங்க. நான் பெருமைக்கு எப்பவுமே வந்து சொல்ல மாட்டேன். நான் இருக்கிற உண்மையை சொல்கிறேன். நான் நம்ம வந்து நம்ம கட்டிங் அவ்வளோ ஈஸியாகவும் இருக்கும். என் ஸ்டிச்சிங் பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. நம்ம குறை குறை வீடியோ எப்பவுமே போட மாட்டோம். நம்ம போடுற வீடியோ எல்லாமே ஃபுல்லாக தான் இருக்கும். நான் எப்பவுமே வந்து பெருமைக்கு போய் போய் சொல்ல மாட்டேன். நான் பொறுமையாக பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கே புரியும் நான் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறேன், எவ்வளோ ஈஸியாக தைக்கிறேன்ட்டு. நான் என்ன மாதிரி நீங்கள் கற்றுக்கிங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது ஜாக்கெட் கூட தைக்கலாம். ஐம்பது ஜாக்கெட் வரைக்கும் கட் பண்ணலாம் ஒரு நாளைக்கு. அவ்வளோ ஈஸியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அது உங்கள் விருப்பம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதும் சரி, சப்போர்ட் பண்ணாதும் சரி, நீங்கள் எனக்கு லைக் பண்ணதும் பரவாயில்ல, ஷேர் பண்ணலாம் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பரவாயில்ல. என் வீடியோ பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்து கற்றுக்குங்க. வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். நான் பேசுகிறத விட என் கட்டிங்கை பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இந்த முண்டா கையிறது வந்து நம்ம ஃப்ரண்ட் பேக் வந்து ஒன்றா கட் பண்ணுறதால முக்கால் இன்ச்சு கட் பண்ணிங்க முண்டா கைக்கிறது. இப்போ வந்து சில்லு வந்து அளவு எடுத்து பார்த்துப்போம். ஓகே, பாய் நண்பர்களே. ப்ளவுஸ் முடிஞ்சிச்சு.